வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் இருபத்தி எட்டு. வெல்வது வேண்டி வேகுண்டுரைக்கு நோன்பிலியும் இல்லது காமுற்று இருப்பானும் கல்வி செவிக்குற்றம் பார்த்திருப்பானும் இம்மூன்றும் உமிக்குத்தி கைவருந்துவார். விளக்கம்: தான் வெற்றி பெற எதை வேண்டுமானாலும் சொல்பவரும், கிடைக்காது என தெரிந்தும் ஒன்றன் மீது ஆசைப்படுபவரும், பிறர் செய்யும் செயல்களில் குற்றம் பார்ப்பவரும் உமியை குத்துவதால் வரும் பயனான துன்பத்தையே அடைவார். குற்றம் பார்க்கின் சுற்றமில்லை. இது கொன்றை வேந்தனில் ஔவை சொன்ன அற்புத வரி. குற்றம் பார்ப்பது தவறென்றால் பிறர் குறைகளை எவ்வாறு திருத்துவது என்ற கேள்வி எழுவது இயல்புதானே. அவர்கள் புதிதாக திருமணமான தம்பதிகள். மனைவியின் சமையல் சரியாக செய்வதில்லை என்ற பெரிய குறை அவனுக்கு. எத்தனை புத்தகங்கள் வாங்கி தந்தாலும் வலையொலி நிகழ்ச்சிகள் பார்த்தாலும் சமையலில் சற்றும் முன்னேற்றம் இல்லை. இவன் உதவிக்கு சென்றாலும் விடுவதில்லை. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுள் சண்டை சச்சரவுகள் அதிகமானது. ஒரு நாள் இவர்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக அவள் தாய்மாமா வந்திருந்தார். முதல் உணவு வேளையிலேயே இவர்களின் வாக்குவாதம் கண்டு பாவம் மனிதர் மிரண்டு போனார். உணவை முடித்து வெளியே வேலை இருப்பதாக சொல்லி துணைக்கு அவனை அழைத்துச் சென்றார். நான் இருக்கப் போகும் இந்த ஒரு வாரமும் நீங்கள் உணவு வேளையில் ஒரு சிறு குறை கூட சொல்லக்கூடாது. நான் ஏதாவது சொன்னாலும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். ஒரு வாரம் பொறுத்து பாருங்கள், மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள் என்றார் அவர் அந்த மாப்பிள்ளையிடம். மறுநாள் கீரை கடைந்து பரிமாற அதிகம் கடையப்பட்ட கீரை ருசிக்கவே இல்லை. இவன் அமைதியாக சாப்பிட அவரோ சாதம் உதிரி உதிரியாக அருமையாக வடித்திருக்கிறாய் என்று முதலில் சாதத்தை பாராட்டினார். பின் பொரியல் பற்றி ஒரு பாராட்டை தந்துவிட்டு அதற்கு பின் இந்த கீரை மட்டும் உன் பாட்டி செய்வது போல் கொஞ்சமாக கடைந்திருந்தால் சுவை மேலும் கூடியிருக்கும் என்றார். அன்று மட்டுமல்ல, அடுத்து வந்த இரு தினங்களும் இவர் இதே போல் பாராட்டுவதும் பின்னர் சின்ன சின்ன குறைகளை நிறைவாக சொல்வதும் என்றிருக்க அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தன் தவறுகள் புரிந்தது. கவனத்துடன் சமைக்க ஆரம்பித்ததுடன் தன் தாய் மற்றும் மாமியாரின் ஆலோசனையுடன் தன் கணவனின் துணையையும் நாடி உணவின் சுவையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்தாள். உயிர் சுமந்த உடலில் பசி, தாகம், பயம், வெகுளி, நரை, நோய் என பல குற்றங்கள் உள்ளது. அவற்றோடுதான் நாம் வாழ்ந்து வருகிறோம். அப்படி இருக்க பிறர் குற்றங்களை குற்றமாக சொல்லாமல் அதையும் நிறைவாக சொல்லி குறைகளை களைவோமா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. பிறர் மீது குற்றம் காண்பது பின்னாளில் நம் குற்றமாக கருதப்படும். நிறைக்கான் நிம்மதி கான். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.